Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தேங்காயும் கேரட்டு வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம கேரட் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் காய் துருவியில் சின்ன துருவியில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. துருவி எடுத்ததில் பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பு ஒரு கப் அளவுக்கு நான் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே கப்பாலேயே மற்ற பொருட்கள் அளந்துக்கோங்க. அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். வேறொரு ஃபேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். பாருங்க, நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே துருவி வச்ச ஒரு கப் அளவுக்கு கேரட் வந்து இது கூட சேர்த்துருவோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கேரட்டை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த நெய்யிலேயே வந்து கேரட் நல்லா ஓரளவுக்கு சுருண்டு வதங்கணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம கேரட் எடுத்த அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். ரெண்டு ஈக்குவல் குவான்டிட்டியில் போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் துருவலையும் கேரட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கேரட்டு தேங்காய் துருவலும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒரு கப் கேரட் துருவல், ஒரு கப் தேங்காய் துருவல், இந்த ரெண்டுக்கும் சேர்த்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திங்கன்னா இனிப்பு சரியாக இருக்கும். பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வரும். இந்த சர்க்கரையிலேயே வந்து கேரட்டு தேங்காய் துருவலும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்து சுருளை வதங்கிடுச்சு. இது கூட 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா சுருளை வதங்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து ட்ரேயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அப்ளை பண்ணி வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இப்படி கரண்டியால் எடுத்திங்கன்னா தனியாக விழுகிற பதம் வரணும். இதுதான் இதுக்கு சரியான பதம். பாருங்கள், நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவிய ட்ரேயில் வந்து கொட்டிக்கலாங்க. பாருங்கள், இது அப்படியே நம்ம சமன்படுத்திடலாம். இதுக்கு மேலே நீங்கள் விருப்பப்பட்டு பாதாம், முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் மேலே தூவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ளைனாக தான் செஞ்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ஆனால் 20 நிமிஷம் கண்டிப்பாக ஆறணும். 20 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் பர்பி எடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியான ஒரு 4 பொருட்களை வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக ஜூஸியான கேரட் தேங்காய் பர்பி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இது போல் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். Thank you for வாட்சிங்.